கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எரேமியா 29:12. என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். நீங்கள் தேவனை விசுவாசிக்கும் போது நீங்கள் அவரிடத்தில் எதை கேட்டாலும் அவர் தம்முடைய சித்தத்தின்படி தம்முடைய நாம மகிமைக்காக நிச்சயம் உங்களுக்கு பதில் கொடுப்பார் என்று நான் உறுதியாக சொல்லுகிறேன். இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் தேவனுடைய பலிபீடத்தின் முன்பு அவருடைய சமூகத்திலே நீ எல்லாவற்றையும் அறிக்கையிட்டு அவருடைய கிருபையை தேடும்போது நீங்கள் அவரிடத்தில் பெற்றுக்கொண்டவைகளை பெற்றுக்கொண்டதாக விசுவாசித்து ஸ்தோத்திரங்களை செலுத்துங்கள். நீங்கள் அவருக்கு முன்பாக ஏறெடுத்த சகல விண்ணப்பங்களுக்கும் ஜெபங்களுக்கும் பதில்களை பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள் என்று 100% நான் நிச்சயமாய் சொல்லுகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவனால் உங்கள் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படுவது பெரிய பாக்கியம் அல்லவா? நீங்கள் நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் தங்களுடைய பாரங்களையும் வேண்டுதல்களையும் யாரிடத்துல போய் சொல்வது என்று தெரியாமல் தவிக்கிற கோடிக்கணக்கான ஜனங்கள் இந்த உலகத்திலே உண்டு. அவர்களுடைய வாழ்க்கை ஏமாற்றத்திலும் வேதனையிலும் முடிகிறது. ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு இயேசு கிறிஸ்து என்கிற அற்புதமான சிநேகிதர் உண்டு. அவர் உங்களுடைய பாரங்கள், பாவங்கள், வேதனைகளை சுமக்கிறவர். இவைகளெல்லாம் ஜெபத்தில் அவருக்கு தெரிவிப்பது ஒரு பெரிய பாக்கியம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஜெபங்கள் எல்லாவற்றுக்கும் பதிலளிப்பார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாக மாறுவீர்கள். கர்த்தர் உங்கள் மேய்ப்பராயிருந்து புல்லுள்ள இடங்களிலும் அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலும் உங்களை வழிநடத்துவார். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை பின் தொடரச் செய்வார். உங்களை பார்க்கிறவர்கள் நீங்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒத்தாசை வரும் பர்வதமே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் எவ்வளவு காலங்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். நீர் கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிற தெய்வம் நீர் ஆண்டவரே. நீர் பதில் தருவீராக, நன்மை செய்வீராக. எதிர்காலத்தின் மேன்மைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. வேதனைகளை உம்மிடத்தில் மாத்திரம் தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, உள்ளத்தை திறந்து உம்மோடு பேசிக் கொண்டிருக்கிற காரியங்களுக்கு என் ஆண்டவர் பதில் கொடுப்பீராக. உம்முடைய கண்களில் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் கிடைக்கட்டும். குழந்தை பாக்கியத்திற்காய் ஜெபிக்கிறாங்கப்பா. அவங்களுக்கு ஆண்டவரே வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி கொடுத்து மகிழ பண்ணுவீராக.
ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமைத்து கொடுப்பீராக. வருமானங்கள் இல்லாதபடி போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கு அந்த குடும்பங்களில் வருமானங்களை கட்டளையிட்டு நன்மைகளை செய்து ஆச்சரியமான காரியங்களை செய்யும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.